இந்த காவல்துறையும் ஆளுகின்ற அரசாங்கமும் கரெக்டாக செயல்படவில்லை. ஒவ்வொரு படிக்கக்கூடிய பெண் பெண்களும் இதேபோல் எத்தனை உயிர் ஸ்ரீமதி, அடுத்தது பாண்டிச்சேரியில் உள்ள ஒம்பது வயது குழந்தை கார்த்தி கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் தாரணி என்ற ஒரு பெண், அவர்களும் கழுத்தில் பெல்ட்டை போட்டு இருக்கிறார்கள். இதேமாதிரி இந்த சம்பவம் நடந்து கொண்டு போனால் இருக்கின்ற சமுதாயத்தில் வாழக்கூடிய ஏழை பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆக வேண்டும்? அதை நாம் சிந்திக்க வேண்டும். இரண்டு வருடங்களாயும் இன்னும் நீதிபதி அவர்களும் சரியான பதில் சொல்லவில்லை. கேட்கின்ற ஆவரணங்களும் சரியாக கொடுக்கவில்லை. அவரிடம் கேட்டால் எந்த பதிலும் சொல்லவில்லை. கிட்டத்தட்ட இரண்டு வருஷமாக இப்படியே தான் அவர்கள் இழுத்து அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அரசியல்வாதி துணை போகிறார்கள். முக்கியமாக அந்த போலீஸ் அதிகாரிகள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் கூட சாராயம் குடித்து எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட நிறைய அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. யாராக இருந்தாலும் எங்கே அநியாயம் நடந்தாலும் அவர்கள் நம்ம குரல் கொடுக்க வேண்டும். அதே போல் ஸ்ரீமதியுடைய இரண்டு ஆண்டுகளாகவும் இதுவரையும் நீதி கிடைக்காத அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். கண்டிப்பாக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மீண்டும் இதுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் அனைவரும் ஒன்று திரண்டு ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுவோம். அதில் உறுதுணையாக இருக்கின்றோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற காலங்களில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது. பெண்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும், தனிமையில் செல்ல வேண்டும். இதேபோல் கற்பழிப்பு நடந்து கொண்டிருந்தால் பெண்களுடைய நிலைமை என்ன ஆக வேண்டும்? அது மட்டுமல்ல, பெண்களை படிப்பதற்கு அனுப்பி வைத்தோம் என்றால் அங்கு நடக்கிற ஜாதி கலவரங்கள் தலைதூக்கி ஆடுகிறது. முதலில் நம்ம ஜாதியை ஒழிக்க வேண்டும். ஜாதி என்றால் ஒன்று தான், ஆண் பெண், இதுதான் ஜாதி. முதல் ஜாதியை ஒழிக்க வேண்டும். அதனால் அந்த அரசியல்வாதிகளும் ஏறெடுத்து பார்க்கவில்லை. ஸ்ரீமதிக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும். நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம். அதேபோல் வழக்கறிஞர் பாப்பா மோகன் ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்த கேஸை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் எடுத்த கேஸ் எதுவும் வெற்றி தான். ஆனால் இதேபோல் ஸ்ரீமதி கேஸும் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன்னா கொஞ்சம் லேட்டாகலாம், அது பரவாயில்ல. ஆனால் இருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. கண்டிப்பாக ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்க வேண்டும். நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், போராடுவோம். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.